அடுத்ததாக கவிதாசன் அவர்கள் பேசுவார் கேள்விகளை கேட்கிறோம் சரியாக இருந்தால் முதலமைச்சரிடம் கொண்டு செல்லுங்கள் சரியில்லை என்றால் கல்வித்துறை அமைச்சர் சிரிப்பது போல் நீங்களும் சிரித்து விட்டு போய்விடுங்கள் இதுதான் கேட்க வேண்டிய கேள்வி இந்த அரசு எக்ஸாமை நடத்தும் பொழுது நாங்கள் ஆதரித்தோம் உடைத்து அதை வெற்றி பெற்ற போது ஆதரித்தோம் ஆனால் திட்டமிட்டு

அன்பழகில் இருந்து ஆற்காடு வீராசாமியில இருந்து செங்கோட்டையில இருந்து சிவி சண்முக இருந்து பார்த்துருக்கிறேன் பொன்முடி தங்க தினசன் பார்த்துக்கிறேன் இந்த மாதிரி ஒரு கல்வி அமைச்சர் நான் பார்த்துட்டே இல்லைங்க ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க கல்வித்துறை அமைச்சர்கிட்ட செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க இந்த பணி நியமனம் என்னாச்சு மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி பணி நியமனம் என்னாச்சுன்னு கேட்கிறாங்க விரைவில் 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 இருக்கட்டும் அடுத்த உண்டாரு வழக்கு வழக்கு இருக்குங்க நாங்க கொண்டு வர முயற்சி பண்றோம் தடை போடுறாங்க கேவலமா இல்ல நீ அரசு அரசு என்ன வழக்க கொண்டு வரணும் யார் தடுக்கிறது அரசு யார் தடுக்கிறது அப்ப என்ன உங்களுக்கு என்ன அதிகாரம் என்ன உங்களுக்கு இருக்கு அதிகாரமே கிடையாதா டம்மியா முதலமைச்சர் அவர்களே பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள் பணி ஆணை கொடுங்க இல்ல கல்வித்துறை அமைச்சர் மாத்துங்க ஒரே வார்த்தை கல்வித்துறை மாத்துங்க இங்க ஒருத்தர் இருக்கிறாரு ஆசிய திட்ட மனசு ஒருங்கிணைப்பாளர் தயவு செய்து போஷி தூக்குங்க